ஐயோ அம்மா, ஒரு முப்பது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்படி அடி வாங்கிட்டு வந்து கிடக்கேனே. என்ன பார்க்க யாருமே இல்லையா? யானு கேட்க கூட ஒரு மனுஷன் இல்லை, ஒரு சுடு தண்ணி போட்டு தர கூட யாரும் இல்லையே. இப்படி அடிச்சு போட்டாலோலே இழுவைக்கு எம்எல் என்னதான் கோவமாமா. ஒரு வாஷிங் மிஷின் வாங்க விட்டாம இருந்ததுக்கு இந்த சாக்குனி நிமித்து வாங்கிட்டா. ஆ ச்சே, கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாளுன்னா அரிசியாவது புஷ்பா வாங்கியிருப்பா. அதையும் கெடுத்து விட்டாளோ பாவிய.
உமா, பாத்தியா உன் அக்கால அடி வாங்கிட்டு எப்படி நிம்மதியாக கடந்து உறங்கியா நிப்பாரு.
நீ கூப்பிட்டேன்னு தான் நான் வந்தேன். ஆனா நான் ஒன்றும் அவகிட்ட பேச மாட்டேன், சரியா?
ம் சரி உமா. நலம் தானா நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா.
ம், எப்படி நல்லா இருக்க முடியும்? அதான் அடிச்சு துவைச்சு பஞ்சராக்கி போட்டுட்டே இல்லையா? இப்ப நான் இருக்கேனா இல்லைனியா பார்க்க வந்தாளுவ.
<laughs> நலுமுடி என்ன எப்படி உண்டான காயம் எல்லாம் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன.
பேசாம பெயிரு சின்ன பொண்ணு, நானே வியாதனையில உச்சியில படுத்திருக்கேன், நீ சும்மா இருந்துக்க.
<laughs> ஆனா நான் என் வாழ்க்கையில நிறைய டுபாக்கூரை பார்த்திருக்கேன். உங்கள மாதிரி ஒரு டுபாக்கூரை இப்பதான் பாக்கேன்க்கா.
ஏற்கனவே நான் வெந்துகிட்டு இருக்கேன், அதுல கூட கொஞ்சம் எண்ணெயை குறை ஊத்திட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அதை பாருண்ணா. போன முதல்ல இங்க இருந்து.
அது எப்படி போவேன்? உங்களை பார்க்க வந்துக்கிட்டு சும்மா போயிருவேனா? நான்
ஏன் பார்க்க வந்தவா ஏதாவது வாங்கிட்டு வந்தியா இல்லை சும்மா வந்தியா?
எல்லாம் வாங்கிட்டு தாக்க வந்தேன். ஆப்பிள் ஒரு கிலோ, ஆரஞ்சு ஒரு கிலோ, மாதுளை ஒரு கிலோ, வாழைப்பழம் ஒரு கிலோ, எல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? எல்லாம் வாங்கிட்டு வந்தியா? போ போ, போய் ஜூஸு கீஸ் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வா. அடி அப்படின்னா இப்படி பஞ்சர் ஆக்கிட்டா பாரு.
எல்லாம் வாங்கிட்டு தான் வந்தேன். ஆனா உங்களுக்கு இல்ல, உங்களை பார்க்க வந்தேன் எங்களுக்கு.
கோவப்படுத்திட்டு இருக்காத சின்ன பொண்ணு, பேசாம இங்கிருந்து முதல்ல போங்க ரெண்டு பேரும். ம் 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 இழுவைக்கு எவ்வளோ நெஞ்சழுத்தம் இருக்கணும். இவ்வளோ தூரம் வந்த பிறகு கூட எப்படி அடிபட்டதெல்லாம் நல்லா இருக்கா பரவாயில்லையான்னு கேட்கியாளோ? நிக்கியா நிக்கியா அப்படியே நிக்கட்டு. சின்ன பொண்ணு போவோமா, நேரம் ஆகுது. சோற வேற அடுப்புல போட்டுக்கிட்டு வந்தேன், போமா. உமா, அப்படியே மத்தியானம் அக்காளுக்கும் ஒரு வட்ட சோறு எடுத்துட்டு வந்துரு, சரியா?
உடம்பெல்லாம் ஒரே வேதனை. நேற்று நீங்க அடிச்ச அடியில அதனால சமைக்கல, எடுத்துட்டு வந்துடுனா. சின்ன பொண்ணு வரியான்னு கேட்டேன், உன் வார்த்தைக்காக தான் வந்தேன். வேற யாருக்கு வாக்குன்னு கேட்க நான் வரல. கொழுப்பு பிடிச்சவா எப்படி சொல்லியா பாரு.
சரி நாலு முடி படுத்து ரெஸ்ட் எடுங்க. சாயங்காலம் போல வாரேன். வாங்கிட்டு வந்த பழத்தெல்லாம் தின்னணும் இல்லையா?
போங்க நான் அப்புறம் முதல்ல இங்க இருந்து சும்மா இருக்க என்ன கடுப்பேத்தங்கன்னு வந்திருக்காளுவ. போங்க அப்போ. வா சின்ன பொண்ணு, அவ பியாயாட்டம் ஆவியாச்சு, வந்துரு.
பாய்.
ம் ஏதோ பாசத்துல பார்க்க வந்தாலும்னு பார்த்தா இங்க இடிக்கிறதுக்கு எடுத்து தின்ன வந்திருக்காளுவ போட்டு. ச்சே.
ம் என்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்த்துட்டு போனாவ்ளோ அன்னையில இருந்து என்ன பதில் சொல்லுவாவ யாது சொல்லுவாவனி யோசிச்சு யோசிச்சே தலைக்கே பாரமா இருக்கு. இந்த பிள்ளை வேற பேசாம எடுக்காம அமைதியாவே தெரியா. என்னத்த சொல்ல. ம் ம் நிறைய நாள் அப்புறம் இன்னைக்கு தான் காலேஜுக்கும் போயிருக்கியா. ம் லட்சுமிகிட்ட வேற ஃபோன் பண்ணி சொன்னேன், அங்க ஒரு வாட்டி கேட்டு சொல்லு, நீ இனி கேட்டு சொல்ல போறா. ம் எல்லாரும் அவரொரு பிள்ளைங்கன்னா உடனே கேப்பாவ, இது யாரோ பிள்ளை தானே, எங்க கேப்பாவ? என்னத்த சொல்ல, நம்ம கஷ்டம் நம்மளோட, நம்ம கஷ்டம் யாருக்கு தான் தெரியும்.
உள்ள வரலாமாண்ணா?
யார் வந்திருக்கான்னு தெரியலையே, புது குரலா இருக்கு.
நான் தான்.
ஐயே நீங்களா? வாங்க. அடுப்புங்கரைக்கே வந்தீங்க, வாங்க ஹாலுக்கு போலாம்.
இல்ல, நான் இந்த பக்கமா ஒரு வேலையை வந்தேன், அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
வாங்க, எதுவா இருந்தாலும் அங்க போய் பேசலாம் வாங்க.
இல்ல, நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு உடனே கிளம்பணும். இந்த கல்யாணம் என்ன பிரச்சனை வந்தாலும் நடக்கும். நீங்க எதை பத்தியுமே பயப்படாம இருங்க, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், சரியா?
ஐயோ எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல. வாங்க மாப்பிள்ள, வாங்க வந்து உட்காருங்க.
இல்ல, இந்த சந்தோஷமான விஷயத்த நானே உங்ககிட்ட நேர்ல சொல்லலான்னு தான் வந்தேன். நான் கிளம்புறேன், இன்னொரு நாள் வரேன்.
ஆ ஆ சரிம்மா, சரி சரி. கடவுளே, நான் இப்பதான் நினைச்சேன் மாப்பிள்ளையே வந்து சொல்லிட்டு போறாங்க. ஐயோ சந்தோஷமா இருக்கே.
அப்புறம்
ஆ என்ன சொல்லுங்க.
ராதிகா வீட்டுல இல்லையா?
இல்ல, அவ காலேஜ் போயிருக்கா.
சரி, நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்க அத்தை.
ஆ சரி மாப்பிள்ள, சரி சரி. நல்ல பையன், அவனே வந்து சொல்லிட்டு போறான். மனசுல இப்பதான் சந்தோஷமா இருக்கு. அப்பா
பாத்தியா காமாட்சி? ம் ம் பெரிய வண்டியிலே வந்துகிட்டு போகுது. ஆமாக்கா, பாத்தியாளா மோளுக்கு ரகசியமா கல்யாணத்தை முடிச்சலான்னு பாக்கியாளோ இந்த பார்வதி. பையன் ரொம்ப பெரிய இடம் போல, நல்ல வசதி உண்டு போல இருக்கு பாத்தியா. அன்னைக்கு வரும்போதும் கார்ல தான் வந்தான், இன்னைக்கு வேற காரு. ஆமா, பிடிச்சாதான் பிடிச்சா பெரிய புளியங்கொம்பாலியா பிடிச்சிருக்கியா குட்டி. ம் ஏதோ இது பார்வதி பார்த்த சம்மந்தம் அப்படின்னு தான் சொன்னாவ. நீங்க குட்டி பெரிய பொருளிய கொம்பு பிடிச்சுன்னு சொல்லுறிய. ஐயே, உனக்கு விஷயமே தெரியாதா? அந்த குட்டி காலேஜ்ல லவ்வா தெரியாதா? அந்த பையன்தான் இது. அப்படியா? உள்ளதாக்கா? எனக்கு தெரியாது பாத்துக்கிடுங்க. குட்டி பூனை போல தெரியவா? பூனை மாதிரி இருக்கிறதோட இந்த காலத்துல நம்ப முடியல. வெளிப்படையா பேசி சிரிச்சதோட கூட நம்பிடலாம். ஊமை குத்து மாதிரி இருக்கிறதோட நம்பவே கூடாது பாத்துக்க. உடனே தள்ள பார்வதியும் ஓகே சொல்லிட்டாளா? பாத்தியலா? பின்ன எப்படி ஓகே சொல்லாம இருப்பா? பையன் வீட்டுல நல்ல வசதி இருக்கு இல்லையா? ஓகே சொல்லாம இருக்க முடியுமா சொல்லு? முதல்ல அவளுக்கு அண்ணன் பையன் ஃபாரின்ல இருக்கான், அவனையாக்க பேசி வச்சிருந்த அந்த குட்டிக்கு. அப்புறம் என்ன நினைச்சாலோ யாது நினைச்சாலோன்னு தெரியல, பையன் ஊர்லயே வந்துட்டானா உடனே அவனை வேண்டான்னு வச்சுக்கிட்டு வேற சம்பந்தம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கியா பாத்தியா? ஆமாம்மா, இந்த காலத்துல இப்படி இருக்கவியலுக்கு தான் வாழ்க்கை. நம்மள மாதிரி எல்லார்ட்டையும் உண்மையா இருக்கவியலுக்கு எங்க இருக்கு வாழ்க்கை சொல்லு? ஆமாக்கா ஆமா, அது என்னமோ உண்மைதான். ம் பாத்துங்க, அவளுக்கு வீட்டு கதை வெளியே தெரியாம மறைச்சிட்டாளே பரவாயில்ல, கெட்டிக்காரி தான் பார்வதி. யாருக்கு தெரியலனா என்ன, நமக்கு தெரிஞ்சாச்சு இல்லையாக்கா? இனி ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தானே. ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். லீ அண்ணா, உனக்கு எப்படி எப்படி தைரியம் வந்துச்சு? எப்பா பார்க்க பூனை மாதிரி இருந்துட்டு நேரா பொண்ணு வீட்டுல போய் சொல்லியிருக்குதே எனக்கு ஓகே நீ. எப்போ
வேற என்ன என்ன பண்ண சொல்லியா? நினைச்சு நினைச்சு கஷ்டமா தான் இருக்கு. யாரும் ஒரு முடிவுக்கும் வர மாட்டேங்கிறீங்க.
ம் பெரிய ஆள் தாண்டே நீ, பெரிய ஆள் தான். என்ன ஒரே சிரிப்பும் களிப்புமா இருக்கு? ஆ ஒன்னும் சொல்லண்டாம், எல்லாம் அரைஞ்சேன்.
சித்தி
உன்னை என்ன வந்த தைரியம் இது? ஆ பொண்ணு வீட்டுல போய் என்ன சொல்லிட்டு வந்தா நீ?
சித்தி அது வந்து
ஏம்மா சும்மா நிறுத்துங்கம்மா, எதுக்கு இப்ப திட்டிட்டு இருக்கிறிய? அவனுக்கு வாழ்க்கை தானே, அவனே பார்த்துப்பான், நீங்க சும்மா இருங்க. ஓ, எல்லாரும் பெரிய மனசாயிட்டேலோ, அவரவர் வாழ்க்கை அவரவர் பார்த்துப்பேன்னு சொல்றதுக்கு. ஆ
சித்தி அது வந்து
நீ ஒன்றும் பேசாத, நிறுத்து. ஆ உன்னை நான் அம்மா மாதிரி தானே பார்த்துக்கிட்டேன், சித்தி மாதிரில ஒன்று பார்த்தேன். உன் அம்மா இருந்தா என்ன செய்வாளோ அதை தானே நான் உனக்கு செய்வேன்னு ஆசைப்படுவேன். ஏம்மா சும்மா இருங்கம்மா, சும்மா அது இதுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தா இது ஏற்கனவே இந்த வீட்டில் எல்லாம் இருக்கு, எல்லாம் வாங்கி கொண்டு எங்க வைக்கிறது? நீ சும்மா இருட்டி, உனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொன்னாவ, அதுக்காக நான் ஒன்றும் உனக்கு தராமல அனுப்புறேன், எல்லாம் தந்து தானே விட்டேன். நீங்க அவசரப்பட்டு தந்தீங்க, நீ என் அத்தையும் வேண்டாம் தானே சொன்னாவ, நீங்க தான் தந்தீங்க, நாங்க என்ன செய்ய முடியும்? நீ வாயை மூடு, உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாத. உனக்கு இது எப்ப வந்த தைரியம்? நேரம் அங்க போய் சொல்லியிருக்கியா? கல்யாணத்துக்கு ஓகே நீ எல்லாம் அப்போ உன் வேலை நீயே பாத்துக்க, அந்த மாதிரி தானே ஆயிட்டா?
சித்தி அது அப்படி இல்லை சித்தி. சித்தி
ஏம்மா நீங்க நிறுத்துங்க, ரொம்ப ஒன்றும் பேசாதுங்கண்ணா. ஆ ஆமாட்டி, நீ கோவப்படுவா. எல்லா விஷயத்திலையும் கடைசி நான் தான் இது எல்லாருக்கும் நல்லது பண்ண நினைப்பேன், கடைசி கெட்ட பேர் எனக்கு தான். ஆ நீங்க பண்ண நல்லதெல்லாம் போதும், நீங்க போங்க. ம் ம் எல்லாரும் வளர்ந்துட்டாவ இல்லையா, அதான் பேசியா.
என்ன பூங்கொடி, அத்தை கிட்ட நீ இவ்வளோ கோவப்பட்டு எதுக்கு பேசுனா?
பின்ன என்ன, எதுக்கு எடுத்தாலும் குறை குறைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சும்மா இருக்க மாட்டாவ வாய வச்சுக்கிட்டு.
பூங்கொடி
இங்க பாரு கௌதம், நீ அங்க போய் பேசிட்டு இருந்தது எல்லாமே கரெக்டு தான். இவங்க அதை சொல்லி அங்க இதை சொல்லி சொல்லிட்டு நீ உன் மனசை போட்டு குழப்பிக்காத, புரியுதா?
ம் சரி பூங்கொடி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.